அனைவருக்கும் வணக்கம். Shorts எல்லாருக்குமே போட தெரியும். அதாவது Shorts எப்படி போடணும், டைட்டில் எப்படி வைக்கணும், ரிலேட்டட் வீடியோ எப்படி கொடுக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலுமே இந்த வீடியோவுல இன்னும் சில நுணுக்கங்கள் நீங்க கத்துக்க போறீங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதான் ஷார்ட்ஸ்க்கு தம்ப்நெயில வேற மாதிரி நம்ம செட் பண்ணலாம். அந்த விஷயங்கள்லாம் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்ல, தம்ப்நெயில இங்க பாருங்க, இந்த மாதிரி தம்ப்நெயில அழகா ஜெனரேட் பண்றது எப்படின்னு பார்க்க போறீங்க. நெக்ஸ்ட் ஷார்ட்ஸுக்கு Views இன்க்ரீஸ் எப்படி பண்ணுவதுன்னு பார்க்க போறீங்க. சோ இது மொத்தமா இந்த வீடியோல இருக்கு. இப்போ பேசிக்கா ஷார்ட்ஸ்னா என்ன நீங்க பாருங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சு இருந்தாலுமே ஆர்டரா போனா மட்டும்தான் உங்களுக்கு டைட்டில், thumbnail, ரிலேட்டட் Shorts, பாத்தீங்கன்னா Shorts எடிட்டிங், thumbnail ஜெனரேட், இதை பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க யூடியூப்பை ஓபன் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு Shorts போட பேசிக்காவே தெரியும்னு நினைக்கிறேன். சோ வந்து Shorts போட தெரியலன்னா Shorts போட நிறைய விஷயங்கள் இருக்கு. Thumbnail set பண்ணலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா புல்ஸ், அதாவது மேல காமிக்கிற பாருங்க, அந்த மாதிரி செட் பண்ணலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரிலேட்டட் வீடியோ கொடுக்கலாம். ஷோடாபன், இதுக்கு முன்னாடி ஷோடாபன் பத்தி போட்டிருப்பேன், என்னுடைய பிளேலிஸ்ட பாருங்க. உங்களுடைய Views போகாத வீடியோஸ ஷார்ட்ஸ ரிலேட்டட் வீடியோல கொடுக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயங்கள் தான். இருந்தாலுமே ஷார்ட்ஸுக்கு அட்ராக்டிவா நீங்க தம்ப்நெயில செட் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த பிளஸ்ஸ டச் பண்ணி இங்க பாருங்க, இந்த இடத்துலதான் ஷார்ட்ஸ்ன்னு இருக்கும். இந்த இடத்துல பாருங்க போஸ்ட்னு இருக்கு. போஸ்ட் தினைக்கும் போடுங்க. சோ வந்து போஸ்ட் வந்து உங்களுடைய கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடா போடுங்க. சோ எல்லாமே யூனிக்கா இருக்கணும். யூனிக்கா இருந்தா Views போகும். சோ நீங்க கண்டிப்பா நிறைய போஸ்ட் போடுங்க. எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். சோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் லிங்கை சென்ட் பண்றேன். நெக்ஸ்ட் லைவ் போடுங்க. சோ இதை பத்திலாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்ப ஷார்ட்ஸை நான் டச் பண்ணிட்டு இந்த இடத்துல ஆடுன்னு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நான் பேசிக்கா சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடியோவை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்க வேணா வெரி வெல்லா வீடியோவை எடிட் பண்ணிட்டு நீங்க அப்புறமா இந்த இடத்துல எடுத்துட்டு வரலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்ல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். சோ அந்த ஹாப்பினஸ்க்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி. உங்களுடைய Shorts கிரியேட் பண்ணீங்க பாத்தீங்களா, அதை கொண்டுட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் நீங்க இதை தெரிஞ்சுக்குங்க. பின்னாடி நான் எப்படி ஷார்ட் கிரியேட் பண்றது அட்ராக்டிவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். இப்போ நான் ஆல்ரெடி ஒன்னு கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். இது ஜஸ்ட் டெமோ. சோ நான் இதுக்காக எந்த எஃபெக்டும் போடல. நான் சொல்ற மாதிரி நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு வேற லெவல் எஃபெக்ட் கிடைக்கும். இப்போ இதை டச் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இப்ப பாருங்க, அடுத்து டன் கொடுத்துக்கிறேன். ஸோ இது சும்மா என்னுடைய ஃபேமிலி போட்டோ வச்சு ஒரு Shorts கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க வந்து போட்டோ வச்சும் Shorts கிரியேட் பண்ணலாம். சின்ன சின்ன சீன்ஸை கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணி கூட ஷார்ட்ஸை கிரியேட் பண்ணலாம். ஸோ அது எப்படின்னு நான் பின்னாடி சொல்றேன். இப்போ டன் கொடுத்துக்கிறேன். நல்லா பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு யாருமே சொல்லி தர மாட்டான். Because ஏன்னா பெரிய பெரிய யூடியூபர்ஸ் அவங்களுடைய ஃபுல் டெக்னிக் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நீங்க கிளியர் ஆயிடுவீங்க. நெக்ஸ்ட் அவங்களுடைய சேனலுக்கு உங்களுக்கு வேலை கிடையாது. சோ உங்களுக்கு கொஞ்சம் சொல்லுவாங்க, மீதி அவங்களே வச்சுப்பாங்க. காரணமா தான். சோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த வீடியோவில ஃபுல்லா நீங்க கத்துக்கணும், புதுசு புதுசா கத்துக்கணும். சோ நீங்க ஒன் வீடியோல உங்களுக்கு கிளியர் ஆகணும். சோ அது போலதான் நான் வந்து கண்டென்ட்டை கிரியேட் பண்றேன். சோ இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஷார்ட்ஸ்ல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இத பத்தி எல்லாம் நான் நிறைய வீடியோ போட்டுட்டேன். கண்டிப்பா என்னுடைய பிளேலிஸ்ட போயிட்டு பாருங்க. ஷார்ட்ஸ் ஃபுல் எக்ஸ்பிளைன் அந்த பிளேலிஸ்ட போயிட்டு பாருங்க. ஷார்ட்ஸோட எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் இதை நீங்க டச் பண்ணுங்க. இப்ப பாருங்க, அகைன் இந்த நெக்ஸ்ட் நீங்க டச் பண்ணுங்க. இங்க நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணுங்க. அதுக்கு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், நான் கமெண்ட்ல பின் பண்றேன். சோ நீங்க இதை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டா கேளுங்க. உங்களுக்கு நான் வந்து லிங்கை சென்ட் பண்றேன். இப்போ நெக்ஸ்ட் நீங்க கொடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க பேசிக்கா ஒரு ஷார்ட்ஸ கிரியேட் பண்ணி இப்படி அப்லோட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே Shorts கிரியேட் பண்ண தெரியும். இருந்தாலுமே தெரியலனா அது எப்படி நம்ம அட்ராக்டிவா Shorts கிரியேட் பண்றதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். இப்ப பாருங்க, இந்த இடத்துல நீங்க நேம் எழுதிக்கலாம். இந்த நேம ஷார்ட்ஸுக்கு ரிலேட்டடா, அதாவது பார்த்தோன்னே டச் பண்ணணும். சோ அது எப்படின்னா, சிக்கன் குழம்பு வைப்பது எப்படி அப்படி எழுதாமல் சிக்கன் வாங்கினால் இப்படியும் செய்யலாமா, ஒரு ஆச்சரியத்தை தோன்ற மாதிரி டைட்டில் கொடுங்க. இது வந்து கிச்சன் சேனலுக்கு மட்டும் இல்லை, எல்லா சேனலுக்குமே. வீடியோ உருவாக்குறது முக்கியம் இல்ல, சரியான டைட்டில் கொடுக்கணும், thumbnail கொடுக்கணும், டேக் கொடுக்கணும். இதெல்லாம் பின்னாடி நிறைய வீடியோஸ் ரெடி ஆயிட்டு வருது. இப்ப நீங்க ஒரு சில சேனல்ஸ்க்கு டைட்டில் எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இன்னும் நீங்களே இதையே வச்சு உங்களுடைய சேனலுக்கு எப்படி அட்ராக்டிவான டைட்டிலை நீங்க கொடுக்கறதுன்னு யோசிங்க. கண்டிப்பா உங்களால முடியும். இப்போ டைட்டிலை நீங்க பாத்துட்டீங்க. இதெல்லாம் நீங்க எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா என்னுடைய பிளேலிஸ்ட போயிட்டு பாருங்க. இதுக்கு ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா இந்த இடத்துல கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சோ உங்களுக்கு நான் சென்ட் பண்றேன். நெக்ஸ்ட் ரிலேட்டட் வீடியோ, இந்த இடத்துல தான் நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். உங்க சேனல்ல ஷேடோ பன், அதாவது ஷேடோ பன்னா வியூஸ் போகாத நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கும் பாத்தீங்களா, அந்த வீடியோவை இந்த ரிலேட்டட் ஷார்ட்ஸ்ல நீங்க கொடுக்கலாம். இதை டச் பண்ணி ஸோ வீடியோஸ் போயிடும். நீங்க வீடியோஸ் வேணும்னாலும் கொடுத்துக்கலாம், ஷார்ட்ஸ் வேணும்னாலும் கொடுத்துக்கலாம். ஸோ நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை டச் பண்ணி நான் வெளியே வந்துடுறேன். நெக்ஸ்ட் நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்க ஷார்ட்ஸ்னா என்னன்னு பார்த்துட்டீங்க. நெக்ஸ்ட் thumbnail எப்படி செட் பண்றதுன்னு பார்க்கலாம். thumbnail தம்ப்நெயிலால தான் click through rate C T R touch பண்ணா மட்டுமே உள்ள வந்து views பார்ப்பாங்க. அப்படி views பண்ணா மட்டுமே நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ யூடியூப்ல ஒன்றை சார்ந்து ஒன்று அப்படியே கனெக்டிவிட்டியா இருக்கும். சிடிஆர் நல்லா இருந்தா views நல்லா போகும், views நல்லா இருந்தா வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும், வாட்ச் ஹவர்ஸ் நல்லா இருந்தா சப்ஸ்கிரைபர் கிடைக்கும். சங்கிலி பிணைப்பு நல்லா புரிஞ்சுக்குங்க. இதுதான் யூடியூப், ஒன்றை சார்ந்து ஒன்று. நீங்க இந்த விஷயத்துல ஏதாவது ஒன்றை திருத்திக்கிட்டா போக போக இது எல்லாமே உங்களுக்கு புரியும். இததான் பெய்டு கோச்ல சொல்லித்தராங்க. சோ நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே சொல்லித்தரேன். சோ வீடியோ லென்த்தியா இருக்குன்னு நீங்க கவலைப்படாதீங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, நிறைய பேர் இத வந்து நீங்க ஷார்ட்டா thumbnail இப்படிதான் வைக்கணும்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நான் நிறைய விஷயத்த பேசிட்டு உங்ககிட்ட சொல்லுவேன், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிப்பேன். அது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கும். அப்படி இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த பென்சிலை நீங்க டச் பண்ணுங்க. ஒருவேளை இந்த இடத்துல ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. இந்த பென்சிலை டச் பண்ணீங்கன்னா பாருங்க, இந்த ஷார்ட்ஸை நான் ஒரு டெமோவா கிரியேட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு சொல்லி தரணும்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு வீடியோ ரெடி பண்ணவே நேரம் இல்லை. அதனால என்னுடைய கேலரியில இருக்கிற என்னுடைய இமேஜ் வச்சு நான் சும்மா கிரியேட் பண்ணிருக்கேன். இப்ப பாருங்க, ஒரு இமேஜ் காகம் மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு. நெக்ஸ்ட் கோலம், வீட்டுக்காரர் என்னுடைய பசங்களை வச்சு ரெடி பண்ணிருக்கேன். சோ உங்களுக்கு ஷார்ட்ஸ் நீங்க ரெடி பண்ணிக்கங்க. எப்படி ரெடி பண்றதுன்னு நான் பின்னாடி சொல்றேன். இப்போ இங்க பாருங்க, நான் ஒரு இமேஜ் இப்ப பாத்தீங்கன்னா இமேஜ் நான் வச்சிருக்கேன் ஷார்ட்ஸ்ல. சோ நீங்க இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல நான் வச்சிட்டேன், இது ஏன் நான் வச்சேன், இது எதுக்காக நான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு எடிட்டிங் சொல்றேன், அதுலதான் உங்களுக்கு புரியும். சோ நான் இதை டிக் பண்ணிக்கிறேன். நல்லா பாருங்க, இந்த இடத்துல thumbnail change ஆயிடுச்சு. சோ இந்த மாதிரி நீங்க தம்ப்நெயில சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த thumbnail பார்க்க நல்லா இருக்கா? ஆப்பிள்குள்ள சிக்கன், சோ டிஃப்ரெண்டா இருக்கு. சோ நீங்க ஒரு குக்கிங் ஷார்ட்ஸ் கிரியேட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தம்ப்நெயில நீங்க வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வெவ்வேறு எந்த கேட்டகரியா இருந்தாலும் அதுக்கேற்ற தம்ப்நெயில நீங்க வச்சுக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். நெக்ஸ்ட் நீங்க அப்லோட் பண்ணிக்கோங்க. இதோட ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்றது அது முடிஞ்சிடுச்சு. இப்போ ஷார்ட்ஸ் எப்படி கிரியேட் பண்றது அது எப்படின்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இது வரைக்கும் ஷார்ட்ஸை பத்தி பாத்தீங்க, thumbnail ரெடி பண்றதை பத்தி பாத்தீங்க. இதுக்கு அப்புறம் ஷார்ட்ஸை எப்படி எடிட் பண்ணி சில இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஓபன் பண்ணிக்கிட்டேன். அகைன் நான் வெளியே வந்துடுறேன். ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க எந்த எடிட்டிங் சாஃப்ட்வேர் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, எல்லா எடிட்டிங் சாஃப்ட்வேரும் பேசிக்கா இதே மாதிரி தான் இருக்கும். நீங்க புதிய யூடியூபரா இருந்தா இல்ல ஆல்ரெடி ரன் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தா கூட இன்ஷாட்டை யூஸ் பண்ணுங்க, வேற லெவல்ல இருக்கும். வீடியோ போங்க. இப்போ ஷார்ட்ஸை நீங்க எப்படி கிரியேட் பண்றதுன்னு நான் சொல்றேன். நியூ போங்க. இப்ப பாத்தீங்கன்னா வீடியோ வேணும்னா வீடியோ கிளிப்பு, சின்ன சின்ன கிளிப்பை நீங்க அதாவது குக்கிங் பண்றதுக்கு முன்னாடி அதை ஊற வைப்பீங்க பாத்தீங்களா, பருப்பு இல்லைன்னா அரிசி, அதை ஒரு கிளிப்பை எடுத்திருப்பீங்க. நெக்ஸ்ட் அது பாயில் பண்ணும் போது அதை ஒரு கிளிப்பை எடுத்திருப்பீங்க. குக் பண்ணும் போது அதை ஒரு கிளிப்பை எடுத்திருப்பீங்க. இந்த மாதிரி வீடியோவை நீங்க கிளிப்பு கிளிப்பா எடுத்து ஒரு ஷார்ட்ஸா கிரியேட் பண்ணலாம். ஆனால் நான் இப்ப வந்து வீடியோ கிரியேட் பண்ண போறது இல்ல, போட்டோவை வச்சு ஷார்ட்ஸ் எப்படி கிரியேட் பண்றதுன்னா பார்க்க போறோம். இப்போ போட்டோ போயாச்சு. ஸோ வந்து இதை நீங்க பேசிக்கா தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய அறிவுக்கு ஏத்த மாதிரி நீங்க வேற லெவல்ல கிரியேஷன் பண்ணிக்கோங்க, அதாவது எடிட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு சில போட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வந்து திரும்பவும் சொல்றேன், இது ஒரு டெமோ. உங்களுக்கு வேணும்னா நீங்க நல்ல போட்டோவா எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல கேன்வாஸ் இருக்கு, இதை நீங்க டச் பண்ணுங்க. இப்போ நீங்க ஷார்ட்ஸ் தான் கிரியேட் பண்ண போறீங்க. அதற்கு இந்த நைன் is to sixteen ஒன்பது is to பதினாறு செலக்ட் பண்ணுங்க. ஸோ இப்படி செலக்ட் பண்ணா மட்டுமே ஷார்ட்ஸா போகும். இப்ப பாத்தீங்கன்னா இதை டிக் பண்ணிக்கிறேன். இப்ப பாருங்க, நான் நிறைய இமேஜஸை கொண்டுட்டு வந்துட்டேன். ஷார்ட்ஸுக்கு ஒரு thumbnail வைக்கிறது சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதுல ஆப்பிள்குள்ள சிக்கன் அந்த இமேஜ் இருந்தது பாத்தீங்களா. அதை எப்படி எடுக்கணும்னா இப்ப பாருங்க, இதெல்லாம் வந்து என்னுடைய ஓன் போட்டோ. இந்த இடத்துல அந்த இமேஜை வச்சிருக்கேன். அகைன் வந்து என்னுடைய ஓன் போட்டோஸ் வச்சிருக்கேன். சோ நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நார்மலா நீங்க ஒரு கிச்சன் வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கன் வீடியோ செய்யறது எப்படின்னு போடுறீங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா இந்த thumbnail வந்து ரொம்ப சூட் ஆகும். எவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி thumbnail எப்படி கிரியேட் பண்றதுன்னா அகைன் நான் வெளியே வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஷார்ட்ஸ் எப்படி எடிட் பண்றதுன்னு பாத்துட்டீங்க. இப்போ ஷார்ட்ஸுக்கு ஒரு thumbnail காமிச்சேன் பாத்தீங்களா, சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி thumbnail எப்படி ஜெனரேட் பண்றதுன்னு பார்க்க போறீங்க. அதுக்கு கேன்வா ஆப்பை யூஸ் பண்ண போறீங்க. இது வரைக்கும் நீங்க ஒரு ஷார்ட்ஸ் பத்தி ஃபுல் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணணும், thumbnail எப்படி கிரியேட் பண்ணணும், டைட்டில் எப்படி வைக்கணும், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் இன்ஷாட்ல எப்படி ஷார்ட்ஸை எடிட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து thumbnail எங்கிருந்து நம்ம கலெக்ட் பண்றதுன்னு தான் பார்க்க போறீங்க. அதுக்கு நான் வந்து கேன்வா ஆப்பை யூஸ் பண்றேன். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா இந்த கேன்வா ஆப் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப பாருங்க, இந்த இடத்துல மேக் மீ அன் இமேஜ் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? இதை நான் டச் பண்ணிக்கிறேன். நல்லா பாருங்க, இந்த இடத்துல ஆல்ரெடி நான் வந்து நிறைய கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப பாருங்க, சைக்கிள் இன்சைட் சில்ட்ரன், என்னுடைய அதாவது சைக்கிள்குள்ளார குழந்தைங்க நிக்கிற மாதிரி எனக்கு ஒரு இமேஜ் வேணும். அதை நான் இந்த இடத்துல சொல்லிட்டேன். உங்களுக்கு இங்கிலீஷ்ல தான் கிரியேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய கற்பனை எந்த மாதிரி உங்களுக்கு இமேஜ் வேணும்னு சொல்லிட்டு இந்த இந்த இடத்துல போடுங்க. இப்போ மிதிவண்டிக்குள்ள பசங்க அப்படி போட்டா கூட வரும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் கிரியேட் பண்ணிக்கிறேன், நல்லா பாருங்க. இப்போ கிரியேட் ஆயிட்டு இருக்கு. அதாவது இப்ப பாருங்க, சைக்கிள் இன்சைட் சில்ட்ரன், சைக்கிள்குள்ளார பசங்க இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு இமேஜ் வேணும்னு கேட்டிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சைக்கிள்குள்ளார பசங்க இருக்கிற மாதிரி இமேஜ் வந்துடுச்சு. சோ எவ்வளவு அட்ராக்டிவா இமேஜ் வந்திருக்குன்னு பாருங்க. இதுக்கெல்லாம் காப்பிரைட் இஷ்யூஸ் வராது. ஏன்னா உங்களுடைய ஓன் சிந்தனைக்கு ஏற்ப நீங்க போடுறீங்க. எல்லாருமே ஒரே மாதிரி சிந்திக்க மாட்டாங்க. சோ வெவ்வேறு மாதிரி சிந்திச்சு இங்க இமேஜை நீங்க எடுத்துக்கலாம். சோ நீங்க எடுத்துக்கிட்டு வேற ஏதாவது இடத்துல இமேஜ் தேவைப்பட்டா கூட நீங்க வச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இங்க பாருங்க, கோழி குழம்புக்குள்ள இன்சைட் ஆப்பிள். இப்போ கோழி குழம்பு இருக்கு, அதுக்குள்ளார ஆப்பிள் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, கோழி குழம்பு உள்ள பெரிய முட்டை, என்னுடைய கற்பனைக்கு ஏத்த மாதிரி போட்டேன். இங்க what ever கோழி குழம்பு வித் மீன் குழம்பு அந்த மாதிரி கூட போடுங்க, வேற லெவல்ல ஜென்ரேட் ஆகி கொடுக்கும். இப்ப பாருங்க, நெக்ஸ்ட் ஐ இன்சைடு எக், ஒரு கண்ணு முட்டைக்குள்ளார இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் வேணும்னு கேட்டிருந்தேன். அதுக்கு பாருங்க எந்த அளவுக்கு முட்டைக்குள்ளார அந்த எல்லோ கரு இருக்கு பாத்தீங்களா, மஞ்சள் கரு, அதுக்குள்ளார ஒரு கண் இருக்கு. இந்த இடத்துல நீங்க வேற லெவல்ல இமேஜை ஜென்ரேட் பண்ணிக்கலாம். சோ நான் இதை தான் சொல்றேன், உங்களுடைய தம்ப்நெயில இந்த மாதிரி ஜென்ரேட் பண்ணி நீங்க யூஸ் பண்ணுங்க. அகைன் நான் வெளியே வந்துடுறேன், எடிட்டிங் சாஃப்ட்வேர்க்கே போயிடுறேன், இன்ஷாட்டுக்கே போயிடுறேன். இப்போ இந்த இடத்துல என்னுடைய ஓன் கண்டென்ட் இருக்கு. சென்டர்ல நான் ஒரு இடத்துல தம்ப்நெயிலுக்காக குட்டியா வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு நான் ஷார்ட்ஸ் கிரியேட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிறேன். டவுன்லோட் வந்து இந்த இடத்துல பண்ணணும். நெக்ஸ்ட் இப்ப பாத்தீங்கன்னா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்ப்நெயிலும் உள்ள இருக்கிற கண்டென்ட்டும் ஒரே மாதிரி இருக்கணும். நீங்க பிளாக் சேனலை போட்டுட்டு சம்பந்தமே இல்லாத தம்ப்நெயிலை கிரியேட் பண்ணி வைக்க கூடாது. இப்ப டிராவலிங் போறீங்கன்னா அந்த டிராவலிங்க்கு ரிலேட்டடான ஒரு விஷயத்த இந்த கேன்வால போட்டு சர்ச் பண்ணி இமேஜ் எடுத்துக்கணும். சோ கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடா நீங்க தம்ப்நெயில் வைக்கணும். நல்லா புரிஞ்சுதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த மாதிரி தான் தம்ப்நெயிலை ஜென்ரேட் பண்ணணும். உங்கள் கற்பனைக்கு ஏத்த மாதிரி நீங்க ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. சோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுல ஷார்ட்ஸ பத்தி ஒரு மொத்தமான ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்ல, ஷார்ட்ஸ பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் ஷார்ட்ஸ பத்தி ஒரு ஏழு எட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஷார்ட்ஸுக்கு எப்படி காப்பிரைட் இல்லாத மியூசிக் எடுக்கணும், எப்படி காப்பிரைட் இல்லாத இமேஜ் எடுக்கணும், எப்படி நம்ம அப்லோட் பண்ணணும், சோ இத பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க என்னுடைய பிளேலிஸ்டுக்குள்ள போயிட்டு பாருங்க. அடுத்தடுத்து நிறைய சப்ஸ்கிரைபருடைய டவுட்டை வீடியோவா ரெடி பண்ணி அப்லோட் பண்றேன். அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருடைய டவுட்டை நான் வீடியோவை ரெடி பண்ணிட்டேன். கம்மிங் சூன் டேக்கு டே நான் அப்லோட் பண்றேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உடனுக்குடனே உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். நிறைய பேர் வந்து நான் சொல்லி கொடுக்கிற விஷயத்தையே பெய்டு கோச்சுன்னு ஒண்ணு நடத்தி சொல்லி தராங்க. சோ நம்மளுடைய சேனல்ல எப்படித ஃபீஸும் வேண்டாம், நான் சொல்லி கொடுக்குற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. காரணம், என்னுடைய சேனல் பாத்தீங்கன்னா த்ரீ மந்த்ல மானிட்டைசேஷன் வாங்கிட்டேன். இப்ப பாருங்க, என்னுடைய சேனல் மானிட்டைசேஷன் வாங்கிட்டேன். இந்த காமிக்கிறேன் பாருங்க, டாலர் ஆன் ஆயிடுச்சு. சோ மானிட்டைசேஷன் ஆன் பண்ணி எனக்கு டாலர் வந்துடுச்சு. இதை விட இந்த சேனலுக்கு உண்மைத்தன்மை இருக்காது. சோ ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும். சோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய டவுட்டை சொல்லுங்க, நான் வீடியோவா ரெடி பண்றேன். ப்ரொமோஷன் பண்ணணும்னா ஃப்ரீயாவே நீங்க ஒரு பெஸ்ட் கமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நிறைய பேருடைய பெஸ்ட் கமெண்ட்டை நான் ப்ரொமோஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதன் மூலம் உங்களுக்கு வியூஸ் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை பத்திலாம் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், கண்டிப்பா மறக்காம போயிட்டு பாருங்க. உங்களுடைய பெஸ்ட் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.